வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டா வந்து எப்படி பெறுவது, யாரெல்லாம் பெற முடியும், யாரெல்லாம் பெற முடியாது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இந்த ஏ என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை மட்டும் நத்தம் குடியிருப்பு பகுதிகளாக அரசு வந்து வகைப்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பி என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை மட்டும் அரசு வந்து நத்தம் புறம்போக்கு பகுதிகளாக வகைப்பாடு பண்ணி அதை வந்து பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த சி என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை மட்டும் arasu naththam புறம்போக்கு பகுதிகளாக வகைப்பாடு பண்ணி அதை வந்து பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த டி என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை மட்டும் arasu naththam காலி மனைகளாக வகைப்பாடு பண்ணி இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாலு பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு பகுதிகளில் நீங்கள் வந்து எங்கே வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த அரசு கொடுக்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டா வந்து பெற முடியும். எங்கே குடியிருந்தீங்க அப்படின்னா இந்த அரசு கொடுக்கக்கூடிய அந்த பட்டா வந்து பெற முடியாது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அரசு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே இந்த மாதிரி ஒரு நாலு பகுதிகளாக கிராமப்புறங்களாக இருந்தாலும் சரி அல்லது அல்லது நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி அதை வந்து வகைப்பாடு பண்ணி ஏ என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை மட்டும் நத்தம் குடியிருப்பு பகுதிகளாக வகைப்பாடு பண்ணி அதை வந்து வீட்டு மனைகளாக பிரிச்சிருப்பாங்க. அப்படி நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் நீங்கள் வந்து ஒரு நீண்ட நாட்களாக வீடு கட்டி குடியிருந்து வந்தீங்க அப்படின்னா அரசு நேரடியாக உங்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கிராமப்புற பகுதியாக இருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் மூணு சென்ட் கொடுத்துருப்பாங்க. அதே நீங்கள் ஒரு நகர்ப்புற பகுதியாக இருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு சென்ட்லேருந்து ரெண்டு சென்ட் வரை உங்களுக்கு வந்து இந்த நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் நீங்கள் வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரசு வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் வந்து ஒரு கிராமப்புறத்தில் வந்து ஒரு மூணு ஏக்கர் இருக்குது அப்படின்னா அந்த மூணு ஏக்கரில் வந்து மக்கள் வந்து அங்கே வந்து அவரவர்களுடைய தேவைக்கு ஏற்ப வீடு கட்டி வாழ்ந்து வர்றாங்க அப்படின்னா குறைந்தது ஒரு ஐந்து ஆண்டுலேருந்து ஒரு பத்து ஆண்டுக்குள்ளே அவர்கள் வந்து வீடு கட்டி நிரந்தரமாக அந்த குடியிருப்பு பகுதியில் நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வந்திருந்தாங்க அப்படின்னா தற்போது அவர்கள் எந்த அளவுக்கு வீடு கட்டியிருக்காங்களோ அவர்களுக்கு வந்து அரசு நேரடியாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து நேரடியாக தோராய பட்டா வழங்கியிருப்பாங்க. அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டுக்குள்ளேயோ அல்லது ரெண்டு ஆண்டுகள் கழித்து அவர்கள் எந்த அளவுக்கு வீடு கட்டி குடியிருந்து வர்றாங்களோ அதற்கு வந்து தூய பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் நீங்கள் வீடு கட்டி குடியிருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரசு இந்த நத் நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்கியிருப்பாங்க. இதில் வந்து யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது இதுக்கு வந்து சாதி இந்த சாதி தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த சாதி வகுப்பை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் நீங்கள் வீடு கட்டி குடியிருந்து வந்தீங்க அப்படின்னா அதற்கான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அரசு வழங்கக்கூடிய இலவச நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து நீங்கள் எல்லோரும் பெற முடியும். இதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க மக்கள் வீடு கட்டி குடியிருப்பதற்காக பிரித்து கொடுக்கப்பட்ட ஒரு இடம். அதைத்தான் நத்தம் குடியிருப்பு பகுதின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த நத்தம் குடியிருப்பு பகுதியாக இருந்தாலும் சரி அல்லது நத்தம் புறம்போக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த ஏபி இந்த இடத்துல நீங்கள் வந்து நீண்ட நாட்களாக வீடு கட்டி குடியிருந்ததற்கான ஏதாவது ஒரு ஆதார சான்று இருக்குது அப்படின்னா அந்த ஆதார சான்றை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மூலியமாக நீங்கள் மனு கொடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து அரசு வழங்கக்கூடிய இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே நீங்கள் வந்து இலவச வீட்டுமனை பட்டா வந்து பெற முடியும். அது வந்து குடியிருப்பு பகுதியாக இருந்தாலும் சரி அல்லது நத்தம் புறம்போக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வீடு கட்டி குடியிருந்து அதற்கான ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பட்டா வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து இந்த சி என்று சொல்லக்கூடிய அரசு நத்தம் புறம்போக்கு பகுதினா என்ன, அது யாருக்காக ஒதுக்கப்பட்டது, அந்த இடத்துல நீங்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசு பட்டா வழங்குமா வழங்காதா அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். பொதுவாக இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே ஃபஸ்ட்டு நத்தம் குடியிருப்பு பகுதிகளாக இடங்களை வந்து வகைப்பாடு பண்ணுவாங்க. அப்படி வகைப்பாடு பண்ணி வீடு கட்டி குடியிருந்து இருக்கிறாங்க அப்படின்னா குடியிருந்ததுக்கு போக மீதம் இருக்கக்கூடிய இடங்களை வந்து நத்தம் புறம்போக்கு பகுதிகளாக வகைப்பாடு பண்ணுவாங்க. நத்தம் புறம்போக்கு பகுதிகளில் சில இடங்களை மட்டும் arasu naththam புறம்போக்கு பகுதின்னு சில வகைப்பாடு பண்ணி அதை வந்து பிரிச்சிருப்பாங்க. எதற்காக இந்த arasu naththam புறம்போக்கு பகுதின்னு அந்த இடங்களை மட்டும் பிரிக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக நத்தம் குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்களும் நத்தம் புறம்போக்கு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களும் பொதுவாக இந்த இடங்களை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான் அரசு நத்தம் புறம்போக்கு பகுதின்னு ஒதுக்குறாங்க. இந்த அரசு நத்தம் புறம்போக்கு பகுதியை வந்து முழுக்க முழுக்க யார் பயன்படுத்த முடியும், யாருக்காக அந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்டது அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு ஏக்கரை வந்து ஒதுக்கியிருக்காங்க. மூணு ஏக்கரில் ரெண்டு ஏக்கரில் மக்கள் வீடு கட்டி குடியிருந்து வர்றாங்க. மீதி ஒரு ஏக்கர் வந்து அரசு புறம்போக்கு பகுதியாக இருக்குது. அந்த அரசு புறம்போக்கு பகுதியிலையும் ஒரு அரை ஏக்கரில் மக்கள் வீடு கட்டி குடியிருந்து வர்றாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு அரை ஏக்கர் இருக்குது அப்படின்னா இந்த மக்களுக்கு தேவையான பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அல்லது ஒரு மருத்துவமனையாக இருக்கட்டும், அல்லது ஒரு அங்கன்வாடியாக இருக்கட்டும், அல்லது ஒரு நூலகமாக இருக்கட்டும், அல்லது ஒரு குடிநீர் தொட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மக்களுடைய தேவைக்காக அரசு சார்ந்த அலுவலகங்கள் வந்து இங்கே இருப்பதற்காக அரசு நத்தம் புறம்போக்கு பகுதின்னு சில இடங்களை வந்து பிரிச்சிருப்பாங்க. அப்படி அரசு நத்தம் புறம்போக்கு பகுதியில் பிரிக்கப்பட்ட இடத்துல நீங்கள் போயிட்டு வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த நத்தம் நிலவர திட்டத்தின் கீழே அரசு வந்து பட்டா வழங்க மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க மக்களுடைய பொது பயன்பாட்டுக்காக ஒதுக்கக்கூடிய இந்த இடங்கள். இது வந்து அரசு சார்ந்த அலுவலகங்கள் வந்து வருவதற்காக இந்த இடத்த வந்து குறிப்பிட்ட ஒரு கிராமமாக இருக்கட்டும் அல்லது ஒரு நகர்ப்புற பகுதியாக இருக்கட்டும் இது எல்லாத்தையுமே ஒதுக்கியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மக்களுடைய தேவைக்காக இந்த இடங்களை வந்து அரசு சார்ந்த இடங்களை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காகவும் அரசு சார்ந்த அலுவலகங்களை வந்து அங்கே கொண்டு வருவதற்காகத்தான் இந்த இடங்களை வந்து arasu naththam புறம்போக்கு பகுதின்னு காமிச்சிருப்பாங்க. அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பொது பயன்பாட்டுக்காகத்தான் இருக்குமே தவிர ஒரு தனிநபருடைய சொந்த பயன்பாட்டுக்காக இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த முடியாது. அப்படி நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ வீடு கட்டி குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா இந்த பொதுமக்களுக்கோ அல்லது அரசுக்கோ எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க arasu naththam புறம்போக்கு பகுதியில் நீங்கள் வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்க. ஒரு பத்து பர்சன்ட் வந்து பொதுமக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களுக்கும் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. இது வந்து மக்களுடைய பொது பயன்பாட்டுக்கு, அதாவது பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், ஒரு மருத்துவமனையாக இருக்கட்டும், ஒரு அங்கன்வாடியாக இருக்கட்டும், ஒரு நூலகமாக இருக்கட்டும், அல்லது பொது குடி குடிநீர் தொட்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் பயன்படுத்துறதுக்காகத்தான் இந்த இடங்களை வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. அதுக்காகத்தான் அதுக்கு பேர் arasu naththam புறம்போக்கு பகுதியினும் அந்த இடத்த வந்து வகைப்பாடு பண்ணும்போதே ஆ பதிவேட்டில் வந்து நத்தம் குடியிருப்பு பகுதின்னு பிரிச்சிருப்பாங்க, நத்தம் புறம்போக்கு பகுதின்னு பிரிச்சிருப்பாங்க, சில இடங்களை வந்து arasu naththam புறம்போக்கு பகுதின்னு பிரிச்சிருப்பாங்க. இந்த மூணுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொண்டிருப்பீங்க. அடுத்து டி, இதை வந்து காலி மனையாக வகைப்பாடு பண்ணியிருப்பாங்க. அரசுடைய வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்கள் வந்து காலி மனையாக இருக்கும். இந்த காலி மனையில் வந்து நீங்கள் வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக அரசு கொடுக்கக்கூடிய பட்டா வந்து பெற முடியுமா பெற முடியாதா அப்படின்னா, அதாவது நத்தம் குடியிருப்பு பகுதிகளில் ஒரு பகுதி தான் இந்த காலிமனை. அதாவது இந்த ஒன்றாம் நம்பரில் வந்து ஒரு நபர் வந்து வீடு கட்டி குடியிருந்து வராரு அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு தேவைக்காக அவர் வந்து வெளியூர் போயிடுறாரு. இந்த இடம் வந்து வீடு கட்டியிருக்காரு, அந்த வீடு வந்து இடிஞ்சு போச்சு. இடிஞ்சு போய் பிறகு அந்த இடம் வந்து காலியாக இருக்குது, அந்த வீடு இல்லை, எதுவுமே இல்லை, அந்த ஒன்றாம் நம்பர் மட்டும் காலியாக இருக்குது அப்படின்னா அது அரசுடைய வகைப்பாடு, அதாவது அரசு சார்ந்த ஆவணங்களான ஆ பதிவேடாக இருக்கட்டும் அல்லது அடங்கலாக இருக்கட்டும் அல்லது சிட்டா பட்டா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து காலி மனையாக காமிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நத்தம் குடியிருப்பு பகுதியில் ஒரு நபர் வந்து வீடு கட்டி குடியிருந்திருப்பார். அவருடைய வெளி வெளிநாட்டிலேயோ அல்லது வெளியூர்லேயோ போயிட்டு அவர் வந்து வீடு கட்டி குடியிருந்திருப்பார். பிறகு அந்த இடம் வந்து காலி மனையாகவே காமிக்கும். அவர் பேரில் வந்து பட்டா இருந்தாலும் கூட அந்த இடத்துடைய வந்து வகைப்பாடு வந்து காலி மனையாகவே காமிக்கும். இந்த காலி மனையில் போயிட்டு யாரெல்லாம் அந்த இடத்த பயன்படுத்த முடியும் அப்படின்னா, பொதுவாக ஃபஸ்ட்டு முதல் முதல்ல யாருக்கு அந்த இடத்துல வந்து பட்டா வழங்கியிருக்காங்களோ அவர் மீண்டும் அந்த இடத்த வந்து பயன்படுத்தி அவருடைய பயன்பாட்டுக்குள்ளே அந்த இடத்த வந்து கொண்டு வர முடியும். ஒருவேளை நீண்ட நாட்களாக அவர் வந்து அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பயன்பாட்டையும் அவர் வந்து பயன்படுத்தலை, அவருடைய தேவையை வந்து அந்த இடத்துல வந்து பயன்படுத்தலை அப்படின்னா மூன்றாவது நபர் யாரோ ஒரு நபர் அந்த கிராமத்துக்கு உட்பட்ட ஒரு நபர் வந்து அந்த இடத்துல வந்து வீடு கட்டி குடியிருந்து வராரு அப்படின்னா அந்த குடியிருந்து வரக்கூடிய ஆதார சான்றை அடிப்படையாக வைத்து அரசு வந்து அவர்களுக்கு வந்து இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த காலி மனையை பொறுத்தவரை பொறுத்தவரை மக்கள் குடியிருப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடம் தான். அதில் ஒரு நபர் வந்து ஏன்ற ஒரு நபர் வந்து குடியிருந்து வராரு. அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூர் போயிடறாரு. பிறகு அந்த இடம் வந்து வீடு இடிஞ்சு போய் அந்த இடத்த வந்து காலி மனையாக அரசுடைய ஆப்பதிவேடாக இருக்கட்டும் இது போன்ற ஆவணங்களை வந்து காலி மனையாக காமிச்சிருப்பாங்க. மீண்டும் அந்த நபர் அந்த இடத்துல ஃபஸ்ட்டு யாருக்கு பட்டா வழங்கியிருக்காரோ வழங்கியிருக்காங்களோ அந்த நபர் மீண்டும் அந்த இடத்துல வந்து வீடு கட்டி குடியேறுறாரு அப்படின்னா அதற்கான ஆதாரத்தை காமித்து மீண்டும் அந்த இடத்துக்கு அவர் பேர்லேயே பட்டா வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை ரொம்ப நாட்கள் நீண்ட நாட்களாக அந்த இடத்துல வந்து அவர் வந்து வரவே இல்லை அப்படின்னா மூன்றாவது நபர் அந்த இடத்துல மீண்டு வீடு கட்டி குடியேறி ஏறி போகிறார் அப்படின்னா அவருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குறதுக்கு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அதே மாதிரி இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே பட்டாவே பெற முடியாத இடங்கள் என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நீர்நிலை புறம்போக்கு பகுதி. இது வந்து நத்தம் நிலவர திட்டத்தின் கீழே நத்தமாக காமிக்கும். ஆனால் அந்த இடத்துடைய வகைப்பாடு மட்டும் நீர்நிலை புறம்போக்கு பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது இங்கே குடியிருக்கக்கூடிய மக்களுடைய அந்த மழை பெஞ்சிச்சுன்னா அந்த தண்ணிகள் போய் சேரக்கூடிய இடங்களாக இருக்கலாம், அல்லது இந்த மக்களுடைய தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய குளமாக இருக்கலாம், அல்லது குட்டையாக இருக்கலாம், ஏரியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஓடையாக இருக்கலாம், அல்லது ஒரு கம்மாயாக இருக்கலாம், அல்லது ஒரு வாய்க்காயாக இருக்கலாம். இது போன்ற இடங்கள் அல்லது ஒரு கால்வாயாக இருக்கலாம். இது போன்ற இடங்களில் நீங்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ வீடு கட்டி குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு வந்து உங்களுக்கு வந்து பட்டா வழங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்த வந்து நீர்நிலை புறம்போக்கு பகுதியாக தடை செய்திருப்பாங்க. அப்படி தடை செய்யப்பட்ட அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரசு இலவச வீட்டுமனை பட்டா வந்து வழங்க மாட்டாங்க. அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த ஒரு இடையூறும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல வந்து வீடு கட்டி குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரசு பட்டா வழங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து வீடு கட்டி குடியிருந்து வரலாம். அந்த குடியிருந்து வரக்கூடிய அந்த ஆதார சான்றை அடிப்படையாக கொண்டு எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு இது போன்ற இடங்களுக்கு வந்து அரசு வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே பட்டாவே பெற முடியாத இரண்டாவது இடங்கள் என்னென்ன அப்படின்னா பொதுப்பாதை. அதாவது இந்த மக்கள் இந்த நத்தம் குடியிருப்பு பகுதியாக இருக்கட்டும், அல்லது நத்தம் புறம்போக்கு பகுதியாக இருக்கட்டும், அல்லது arasu naththam பகுதியாக இருக்கட்டும், அல்லது காளிமலையாக இருக்கட்டும், இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் சென்று செல்ல சென்று வரக்கூடிய பொது பாதையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பட்டா வழங்க மாட்டாங்க. அப்படி அந்த பொதுப்பாதையை வந்து பல வகைப்பாடுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து நிலவியல் வண்டிப்பாதைன்னு சொல்லுவாங்க, அல்லது மண் சாலை பகுதின்னு சொல்லுவாங்க, அல்லது ஒரு சந்துன்னு சொல்லுவாங்க, அல்லது ஒரு வரப்புன்னு சொல்லுவாங்க, அல்லது மக்கள் நடந்து போகக்கூடிய நடப்பாதைன்னு சொல்லுவாங்க, அல்லது ஒரு ரோடுன்னு சொல்லுவாங்க, அல்லது சில பேருடைய காலி மனையாக இருக்கும். சில பேர் வீடு கட்டி குடியிருந்திருப்பாங்க, அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூர் போயிருப்பாங்க, அந்த இடத்த வந்து பாதையாக பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி பாதையாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வந்து குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா அரசு அது போன்ற இடங்களுக்கு இந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே உங்களுக்கு வந்து பட்டா வழங்க மாட்டாங்க. ஒருவேளை அரசுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த ஒரு இடையூறு இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வீடு கட்டி குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குடியிருந்து வீடு கட்டி இருக்கலாம். ஆனால் அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து பட்டா வந்து பெறுவது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அது போன்ற இடங்களில் வந்து கண்டிப்பாக நீங்கள் குடியிருந்தீங்க அப்படின்னா வேறு இடங்களை வந்து நீங்கள் தேர்வு செய்து அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பட்டா வாங்கிறது நல்லது. அதே மாதிரி மூன்றாவது அரசு இலவச வீட்டுமனை பட்டா வந்து எந்தெந்த இடத்துக்கெல்லாம் பெற முடியாது அப்படின்னா அரசுடைய பூங்கா. சில இடங்களை பார்த்தீங்கன்னா நகர்ப்புற பகுதியாக இருக்கட்டும் அல்லது கிராமப்புற பகுதியாக இருக்கட்டும், இந்த மக்களுடைய பொது பயன்பாட்டுக்காக சில இடங்களை வந்து வகைப்பாடு பண்ணி அதை வந்து பூங்கான்னு காமிச்சிருப்பாங்க. அல்லது சில இடங்களை வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து குடியிருப்பதற்காக ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து பட்டா பெற முடியாது. அதே மாதிரி சில இடங்களை வந்து விளையாட்டு மைதானமும் ஒதுக்கியிருப்பாங்க. இந்த இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் வந்து அவர்கள் பயன்படுத்தி கொள்வதற்காக அதை வந்து விளையாட்டு மைதானம்னு காமிச்சிருப்பாங்க. அந்த இடங்களை போயிட்டு வீடு கட்டியும் நீங்கள் வந்து குடியிருக்க முடியாது. அதே மாதிரி இந்த மக்களுடைய தேவைக்காக ஒரு கோயில் நிலங்கள் இருக்கும். அதாவது நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே சில இடங்களை வந்து கோயிலுக்காக ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க. அப்படி கோயிலுக்காக ஒதுக்கீடு பண்ண அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து வீடு கட்டி குடியிருந்து வர முடியாது. அதே மாதிரி சில இடங்களை வந்து இந்த மக்களுடைய தேவைக்கான மைதானங்கள், அதாவது இடுகாடு, சுடுகாடு, இது போன்ற இடங்கள் வந்து இந்த நத்தம் குடியிருப்பு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்காக அந்த இடங்களை வந்து ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே அவுட்டரில் வந்து அந்த இடங்களை வந்து ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒதுக்கீடு பண்ண அந்த இடங்களில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து ஆண்டுகளோ இருபது ஆண்டுகளோ வீடு கட்டி குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா அதன் அடிப்படையிலையும் சம்மந்தப்பட்ட வட்டாட்சி மூலியமாக மனு கொடுத்து பட்டாவே பெற முடியாது. இந்த மாதிரி நீர்நிலை பொறுப்பாக இருக்கட்டும் அல்லது பொது பாதையாக இருக்கட்டும் அல்லது அரசுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பூங்காவாக இருக்கட்டும், இது போன்ற இடங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பட்டா பெற முடியாது. ஆனால் பட் பட்டா பெற பெறாமல் சம்மந்தப்பட்ட மக்களோ அல்லது அரசோ உங்களுக்கு எந்த ஒரு வகையிலையும் இடையூறாக இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல வந்து வீடு கட்டி குடியிருந்து வரலாம். ஆனால் அதன் அடிப்படையில் கண்டிப்பாக பட்டா பெற முடியாது. இதுதான் அரசு நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழே நத்தம் குடியிருப்பு பகுதியாக இருந்தாலும் சரி, நத்தம் புறம்போக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, அரசு நத்தமாக இருந்தாலும் சரி, காலிமனையாக இருந்தாலும் சரி, இந்த பகுதிகளில் நீங்கள் வந்து வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா அரசு உங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது போன்ற இடங்களில் நீங்கள் வீடு கட்டி குடியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அரசு வந்து பட்டா கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.